அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் காவல் தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், த- தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழகம் நூத்தி எண்பத்தி மூணாவது வட்டக்கழகம் சார்பில் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத மக்கள் விரோத விடியா திமுக அரசை கண்டித்து நான்கரை ஆண்டு காலம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி சிறப்பாக செயல்பட்ட எடப்பாடியார் அவர்களின் சாதனை விளக்கத்திற்கான தெருமுனை பிரச்சார கூட்டம் இன்று பாலவாக்கத்தில் தொடங்கியிருக்கிறது. இதற்கு வருகை புரிந்து சிறப்பிக்கும் மா ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் மதிப்பிற்குரிய திரு K P Kandan ex M L A அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அதேபோல் எங்களுடைய இமீடியட் பாஸ் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் திரு டி சி கருணா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். கழகத்தின் துடிப்புமிக்க மேடை பேச்சாளராக உருவெடுத்து வந்து கொண்டிருக்கும் நம் மாவட்ட செயலாளரின் மகனும் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளருமாக கே பி கே சதீஷ்குமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் இப்ப வரவேற்கிறார் திரு தஞ்சை ராஜசேகர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
இப்பொழுது பகுதி கழக செயலாளர் அவர்கள் விழாவினை சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.